தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா?
தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா?
அந்த பாட்டு பாட்ட பாடி அந்த பாட்டு பாட்ட பாடி நாடகம் வந்தனையா?
பாட்டு பாடல பாட்டு பாடி நாடகம் மேடை ஏறி வந்தாரையா?
அந்த பாட்டு பாட்ட பாடி அந்த பாட்டு பாட்ட பாடி
பாட்டு பாடல பாட்டு பாடி நாடகம் மேடை ஏறி வந்தாரையா?
அந்த கூட்டத்தை விட்டு விட்டு அந்த மோட்டரை விட்டு விட்டு அந்த கால்நடையாக அந்த பஸ்ஸை விட்டு விட்டு அந்த பிளேனை விட்டு விட்டு ட்ரெயினை விட்டு விட்டு சிரிக்க வைக்கும் நாட்டை பறிக்க வைக்கும் சிரிக்க வைக்க கோமாளி வந்தாரையா?
ஐயா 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 ஐயா, சிரிக்க வைக்கும் நாடு பெருக வைக்கும் சிரித்த கோமாளி வந்தாரையா?
சிரிக்க வைக்கும் நாட்டை பறிக்க வைக்கும் சிரிக்க வைக்கும் நாட்டை பறிக்க வைக்கும் சிரிக்க வைக்க கோமாளி வந்தாரையா?
சிரிக்க வைத்தாடு பெருக்க வைக்கும் சிரித்த கோமாளி வந்தாரையா?
யாருங்க உள்ளது யாருங்க உள்ள யாருங்க உள்ள மக பிள்ளை பிள்ளை
யாருங்க உள்ள யாருங்க உள்ள மாப்பிள்ளை
வண்டி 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 ஓடி வண்டி பாட்டு வண்டி சும்மா பருப்பு சும்மா பாட்டு வண்டி சும்மா பருப்பு சும்மா
இந்த மரம்
நீங்கள் அமைதியாகலாம். பேரன் போன்ற பெரியவர்களே, என்னை தந்தை தாய்மார்களே, வாலிபர்களே, நண்பர்களே, தோழர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்க எல்லாருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கட்டையை தொடலாம், அந்த கருத்தை காணலாம். கரு ரோமத்தை தொட்டு பாருங்க, கருத்தே இருக்காது. பெரிய மலையை பார், பெரிய பருவதம், சிறு உளியை பார், சர்ப்ப சாதாரணம். அப்பேற்பட்ட மலையானது சிறு உளியானது தக்க தக்க அப்புறம் தெரியும். அந்த வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், மயில அருகமுள்ள பரிக்கல்பட்டு கிராமம், பரிக்கல்பட்டு சேர்ந்த ஸ்ரீ ராகவேந்திரா நாடகமன்றம். வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், மயில அருகமுள்ள பரிக்கல்பட்டு சேர்ந்த ஸ்ரீ ராகவேந்திரா நாடகமன்றம். இந்த ஸ்ரீ ராகவேந்திரா நாடகமன்ற உரிமையாளர் அதே மயில அருகமுள்ள பரிக்கல்பட்டு சேர்ந்த ஆர் செல்வம் அவர்கள் எங்கள் கம்பெனி உரிமையாளர். அவருடைய பாத்தியா இந்த அளவு நடந்த நாடகம் இப்போ நாடகம் பெற சொல்ல போறேங்க. ஒரு தரத்துக்கு மேலே மற்றவர் தான் சொல்ல மாட்டேன். மூச்சுங்கிறங்க மறந்துட்டா கூட நல்லா சத்தம் போடுறவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். நாடகம் பெற ஐயா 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 அண்ணா இங்க கொஞ்சம் மேலே குடிங்க.
என்ன வேலையா?
ஆ
அதே தான்.
ஐயோ அண்ணா, இன்னும் கொஞ்சம் கீழே புடியா, இன்னும் கொஞ்சம் கீழே புடி.
இன்னும் கொஞ்சம் கீழயா? ஆ,
என்ன
எல்லா கட்டையும் பார்க்குறேன், ஒன்றுங்க எல்லா இடமும் தடவி பார்க்குறேன்.
எல்லா கட்டையும் பாக்குறியா? ஐயோ ராக்கண்ணு மூச்சு தொண்டையை கட்டாம நான் பாடுறேன்னு எனக்கு கட்டையே இல்லையா?
ஆ, அதான் மூணு கிட்ட தேடி பார்த்தேன், உன் கட்டையெல்லாம் தேடி பார்த்தேன், உன் கட்டை இங்கே இல்லைப்பா.
அப்ப எனக்கு கட்டை எங்கதான் இருக்குது?
உன் கட்டைய டயர் வண்டியில் அடிக்க சுடுகாட்டுக்கு ஏற்றி போய்க்கிறாங்க.
ஆமா, ஆ ஏன் கட்டையே எதுக்கு சுடுகாடு கேட்க போறாங்க?
ஆமாம், உன் கட்டை அங்கே தான் ஏறி நல்லா.
ஏன் என்னத்துக்கு அங்க போனோம்?
நீ போய்
ஓ, கட்டையை அடிக்கிட்டு அந்த கட்டை மேல இந்த கட்டையை படுக்க வச்சு விரட்டி அடிக்கிட்டு அது மேல வைக்க போட்டு அப்புறம் டயர் மேல நெருப்பு வைப்பாங்க.
நீ படுக்க வச்சிருந்தா ஆ அடியில் ரெண்டு ஆ
அப்படி எரியலன்னா சக்கரை வாரி கொட்டுவாங்க.
சக்கரை.
ஓஹோ, என்ன எட்டுமா அடக்கலம் பண்ணிருக்கா?
ஏ,
நீங்க மட்டும் பணம் குச்சி அடிச்சுன்னு இருங்க.
நீ என்ன கட்டையை சொன்ன?
நான் ரத்தத்துடைய கட்டையை கேட்டேன்.
ஓ, சுதி கட்டையா?
ஆ, அந்த செடி கட்டை தான் கேட்டேன்.
சுதி கட்டை நான் இப்ப பாக்குறேன், இரு.
ஓ இப்ப பாருங்க.
ஆ,
ஆ ஆ ஆ இப்பதாங்க வந்தது. என்னோடும் மொழிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, என்னோடும் மொழிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் அழகா இதயமுதே இதயமுதே, என்னோடும் மொழிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. பலவாயு கடலாரோ இளமான்கள் போல, பலவாயு கடலாரோ இளமான்கள் போல விளையாடி இசை பாடி விளையாடி இசை பாடி இன்பம் காணலாம். என்னோடோ மொழிலோடோ விளையாடோ வெண்ணிலவே தன்னோடு கொஞ்சம் அழகா இதயமுதே இதயமுதே. சங்கீத தண்டலில கதிராடு பூங்கொடிய சந்தோஷ காண உள்ள நாடுதே, சந்தோஷ காண உள்ள நாடுதே. சங்கீத தண்டலில கதிராடு பூங்கொடிய சந்தோஷ காண உள்ள நாடுதே, சந்தோஷ காண உள்ள நாடுதே. கதிராடும் எந்த நிலை அலைபாயும் அந்த நிலை, கதிராடும் எந்த நிலை அலைபாயும் அந்த நிலை மாறாத ஏனென்போ ஏன் அந்த வாழ்விலே விளையாடி இசை பாடி பெரியாலே உருவாகும் என்னோடும் மொழிலோடும் விளையாடும் வெண்ணிலவே கண்ணோடு கொஞ்சம் அழகா இதயமுதே இதயமுதே என்னோடும் மொழிலோடும் விளையாடும் பெண்ணிலவே. சைலண்ட் சைலண்ட். இப்போ நாடகம் பேர சொல்ல போறேங்க, நல்லா கவனம் வச்சீங்க. இந்த இரவு நடத்த வேண்டிய நாடகம் கபாலசூரன் மணி என்னும் அல்லது கருமாரியம்மன் உற்பணம். இந்த அளவு நடத்த வேண்டிய நாடகம் கபாலசூரன் மணி என்னும் அல்லது கருமாரியம்மன் உற்பணம். கபாலசூரன் மணி என்னும் அல்லது கருமாரியம்மன் உற்பணம், கருமாரியம்மன் உற்பணம், கருமாரியம்மன் உற்பணம். அப்படிப்பட்ட நாடகத்தை நடத்த போகிறோம். ஆனால் அந்த பெரியவர்களும் தாய்மார்களும் வந்திருந்து இந்த நாடகத்தை கண்டு கழிக்குமாறு பணிவிடை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பரணிதோ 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 போரணிதோ போராணிதோ பரணிதோ பரணிதோ போரணிதோ பரணிதோ கொட்டக்குள்ள போறேன்.